நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நம சிவாய நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நம்ம எங்கே வந்திருக்கோம்? நம்ம ஏன் எழுபத்தா முதல்ல தொண்ணூத்தாறு ஊராக இருந்துச்சு, இப்போ எழுபத்தாறு ஊர். இன்னொரு ஊர் இப்போ சேர்க்க போகிறாங்களாம். அங்கே ஆயிரத்தி இரநூறு புள்ளி இருக்காங்களாம். எழுபத்தி ஏழு ஊராக ஆயிடுச்சு. இப்போ பெரிய கோவில் எழுபத்தாறு ஊரில் பெரிய வகையரா மாத்தூர் வகையரா. ஆ பெரிய ஊரில் ரெண்டு ஊர் எது? தேவகோட்டையும் நாட்டரசங்கோட்டையும். இன்றைக்கி மூணாவது நாள் திருவிழாவுக்கு நம்ம சுவாமியை பார்க்க வந்திருக்கோம். அற்புதமாக இருக்காரு பாருங்க. ஐநூற்றீஸ்வரர் தங்க கவசத்தில் எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. அற்புதமாக இருக்குல்ல? ஆ எவ்வளோ வேலைப்பாடோட கோவில்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குல்ல பாருங்கள். நந்தி சுவாமியை பார்த்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். சுவாமி அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அம்பாள் மட்டும் உட்காந்துட்டுருக்கா, மகாலட்சுமி மட்டும் என்ன அழகாக உட்காந்துருக்கா. உற்சவமூர்த்திலாம் அங்கே போயிட்டா. ஆ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அற்புதமான வேலைப்பாடு. இது மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர் பெரிய நாயகி அம்பாள். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்தீர் மின்னா செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே. மண்ணே மாமணியே மலபாடியுள் மாணிக்கமே அண்ணே இனி ஒருவரையும் யான் நம்புகிலேனே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். கைத்தல நிறைகணி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுக நடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவோமே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயர் அதுகொடு சுப்பிரமணி படும் அப்புனம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே பெருமாளே அருள்வாயே பெருமாளே அருள்வாயே.